வணக்கம் நண்பர்களே. இதுக்கு முன்னாடி இரநூறு தொகுதியெல்லாம் வரும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்த ஸ்டாலின் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்தப்புறம் இது எடப்பாடியும் சொல்கிறாரு, அண்ணாமலையும் சொல் அப்புறம் வந்து இப்போ தினகரனும் சேருவார் இந்த பக்கம். முதல்ல சேர்க்க சொல்லி சேரல, அதனால் ஆட்சியை இழந்தாப்படி. இந்த மாதிரி சேரும்போது உங்களுக்கு அதனால தான் போய் பார்லி சட்டசபையில் கூடி இந்த பாஜக கூட்டணி சேர்ந்துருக்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டால் நீங்கள் கேட்கறதுக்கு யாருன்னு எடப்பாடி கேட்குற அப்படி இல்லையா? இப்போ அப்போ இங்கே கல்லெறிகிறாங்க அங்கேருந்து, ஏன் எப்படியா கூட்டணி இல்லாமல் வந்துடலாமான்னு. ஏன்னா அதிருப்தி மக்கள் பூரா உங்களுக்கே பார்த்தா தெரியும், அண்ணாமலை கூடுற மாதிரி இப்போது இங்கே கூடுறாங்க. இந்த கூட்டணி ஆட்சி வந்து பூரா பாஜக நண்பர்கள்லாம் அதில் இருக்காங்க. இப்போது அந்த அளவுக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஜெல்லாகிறதுக்காக தான் அவங்க சொன்ன ஐடியாலாம் டெல்லியில் இப்போ இது பண்ணிகிட்ருக்காரு. இந்த வரிசையில் மோடி இந்த பாரம்பரியத்தை பூரா அழிச்சிட்டானுங்க இந்த திமுக கும்பல். ஐம்பது வருஷமாக இதுக்குன்னே தமிழகத்தில் இதுக்குன்னே வந்த மாதிரி. என்ன அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. கூட்டணி ஆட்சி போட்டு காங்கிரஸ் எதிர்ப்பில் ராஜாஜி கூட்டணி பூஜ்ஜியங்களை வர வச்சது, அண்ணாதுரை சேர்ந்தார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் இவர்கிட்ட கொடுத்துட்டு இவரை வெளியே துரத்தினார். இதெல்லாம் தான் ஒரு காரணம். இதெல்லாம் ஒரு தமிழ்நாட்டுக்கு சாபக்கேடு. எவ்வளோ ஆட்கள்லாம் இருந்தாங்க, அவங்க கையில் போய் எல்லாமே ஏதோ வந்து சிக்கி சின்ன பண்ண மாதிரி இருக்குது. சரி, அது ஆச்சு. இப்போது இந்த பல் கலை பண்பாட்டு கலாச்சாரம்லாம் ஒழிச்சு அதெல்லாம் அறவே அழிச்சிட்டு பார்த்தீங்க, ஒன்றும் இல்லை, காமராஜரை தூக்கி பிடிக்காமல் அந்த காமராஜர் இழிவுபடுத்தின மாதிரி கருணாநிதி வெக்கங்கட்டத்தனமாக உட்காந்துட்டு இருக்காங்க காங்கிரஸ்காரன் ஒரு அரை சீட்டுக்கு. அது ஸ்டாலின் காமராஜன் ஏடா வெக்கமா இல்லையா இவ்வளோ ஊழல். இப்போது மோடி வர்றாருன்னையும் உண்மையாக உடம்பு சரியில்லையா, வயசாகுது, அதெல்லாம் ஓகே. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, போன தடவை மோடி வரும்போது ஊட்டி போயிட்டா அப்படி ஏதோ இதுக்கு மோடி வர்றாரு, அதுக்கு முன்னாடியே அட்மிட் ஆகிட்டாரா இல்லை உண்மையிலேயே தான், இப்படிலாம் சில பேர் கலப்புறாங்க. எதுவுமே தெரியாது, ஏஜான எல்லாருக்கும் இதாகிறது தான். அதான் டிஸ்க்ளைமர் இங்கே. இப்போ இருபத்தாயிரத்தில் பொதுவாக அந்த சோழர் இதுக்கு போக மாட்டாங்க யாருமே, கருணாநிதியை பின்னாடி பின் வாசல் வழியாக போனாருன்னு சொல்லுவாங்க, ஆட்சி போச்சு. அப்போ இவர் வந்து இந்த சோழர் இதுக்கு வர்றாரு, அந்த பெருமை சாட்டுறாரு. இப்போ இதுக்கு முன்னாடி காசி தமிழ் சங்கம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கம்லாம் நடத்தியிருக்காரு டெல்லியில். அப்புறம் செங்கோல் நிறுவியிருக்கார் பார்லிமெண்ட்டில். ஜூலை இருபத்தி இந்தியாவின் மிகச்சிறந்த பேரரசர் ஒருவன் ராஜேந்திர சோழரை கௌரவிக்கும் வகையில் ஒரு நினைவு நாணயத்தை வெளியிட்டு அவர் கங்கை கன்று வெற்றி ஆயிரம் ஆயிரம் ஆண்டில் குறிக்கிது. அவர் சம்மந்தம் வராரு. இதெல்லாம் இவர் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்குது. சோழ பேரரசை உலக உலகளாவிய அதிகார மையமாக மாற்றி தொலைநோக்கு ரா பார்வை கொண்ட மன்னர் ராஜேந்திர சோழர். அவர் ஆட்சி காலத்தில் தென்னிந்தியாவில் வங்காளம் மற்றும் பால சாம்ராஜ்யம் இப்படி விரிவடைந்தது. கங்கையை வென்ற சோழர் நகரம் இப்படிலாம் சொல்லுவாங்க. இரநூத்தம்பது ஆண்டு கால சோழரின் தலைநகரமாக இருந்தது.
இந்த பாரதத்தின் கடல்சார் கலாச்சாரம் மூலோபதி சக்தி மையமாக செயல்பட்ட இடத்துக்கு இந்த நகரம் ஒரு காலத்தில் அழியாத சான்றாக இருந்தது. அதான் குறிப்பிட்டார். வெற்றிக்கு பிறகு இந்த பாரத ஏரியை நிரப்ப புனித கங்கை நீரை கொண்டு வந்தார். சோழகங்கம் குளத்தை கட்டினார். இப்போது இந்த மாதிரிலாம் இருக்கும்போது மனு பிரதமர் அஞ்சலி இந்திய ஒற்றுமையின் காலத்தால் அழியாத ஒரு நில சின்னத்தை கௌரவிப்பது நமது நாகரிக சனத்தில் தேசிய பெருமையும் புதுப்பிக்கிறது. அப்போ இருபத்தி உண்மையில் இந்தியாவுக்கு ஒரு பெருமைமிக்க நாள், அதன் புகழ்பெற்ற கடந்த காலத்தையும் துடிப்பான எதிர்காலத்தையும் குறிக்கிறது. இப்போது இதுக்கு முன்னாடி அந்த இது காஞ்சிபுரத்தில் வந்தார் இல்லையா, அந்த மாமல்லபுரம் சிற்பங்கள்லாம் சீனா ஜின்பிங்கோட போனார். அது டூரி எப்போவுமே ஒரு இடத்துக்கு வந்தாருன்னு டூரிஸ்ட் ஸ்பாட் ஆக்கிறார் மோடி. இப்போது இவங்க பண்ணியிருக்கணும், பண்ணலை. இப்போ மோடி இங்கே வர்றாரு, இவன் பயந்த காலி உள்ளே போனால் ஆட்சி போயிருமான்னு. ஆட்சி போக ஐம்பது வருஷம். ஏற்கனவே எடப்பாடி நூற்றி இருபது சீட் வந்தாலுமே மெஜாரிட்டி வந்தாலுமே கூட்டணி ஆட்சி சொல்லிட்டார். வெளியில் சொல்ல முடியல அவங்க தொண்டர்னால. என்ன சொல்கிறாரு, மெஜாரிட்டி வரும் தான் சொல்கிறாரு, கூட்டணி ஆட்சி இல்லைன்னுலாம் சொல்ல. கூட்டணி ஆட்சி அமித்ஷா சொல்ல ஏதோ ஒன்று சொன்னால் தானே அந்த ஓட்டு கேதரிக்காக. அப்போ கூட்டணி ஆட்சி தான் இது. வந்து இப்படியே போயிட்டு இருந்தால் இது வந்து கூட்டணி ஆட்சின்னா ஒரு வேளை இப்படியே போச்சுன்னா போகும். முப்பத்தொன்னில் அப்படியே வந்து எதிர்கட்சியாக ட்விஸ்ட் ஆகி அப்புறம் ஆளுங்கட்சியாக பிஜேபி வரும். இங்கே தான் இங்கே இங்கேத்துக்கு எப்படியோ அந்த லெவலில் பண்ணுவாங்க டெல்லி. இதில் திமுக எங்கே இருக்குது, எப்படி உடையுதா என்ன, அதெல்லாம் வருங்காலத்தில் தெரிய வரும். ஏன்னா ஏற்கனவே அம்மா விட்டுட்டாங்க. விஜயகாந்த் கூட்டணி வச்சு வந்தப்போ வைகோ மட்டும்தான் வெளியே இழுத்தாங்க. இல்லை வைகோ வெளில வந்தால் அப்படின்னு தெரியல, அப்புறம் மக்களை கூட்டணி வந்தது. ஆனால் இதில் வந்து ஸ்ப்ளிட் ஆகணும், வெர்டிக்கல் ஸ்ப்ளிட்டு குடும்பத்தில். அப்போ தான் பூரா பேசி இந்துக்கள் விரோதம் பூரா காலியாகும் அப்படிங்கிற திட்டம் இருந்தால் அது மேற்கொண்டு தெரிய வரும், பார்ப்போம். ஸோ எதனால உண்மையிலேயே உடம்பு சரியில்லாம இருந்தாலும் இருக்கலாம், இல்லை இவர் வரா இப்படி சில பேர் சொல்கிறாங்க. எப்போ என்ன வர்ற டேட்டில் என்னன்றது தெரிஞ்சு போயிட போகுது இருபத்தேழில் பார்ப்போம். நன்றி.